நம்ம மல்லியோட அண்ணனுக்கு வெண்பாவை பார்த்த உடனே வந்து போயினா மிகப்பெரிய அதிர்ச்சியானது மட்டும் இல்லாமல் இந்த இடத்துல நம்ம மல்லியையும் பார்க்குறாங்க. அப்போது மல்லி வந்து போயினா இப்போது வெண்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து போயினா ஒரு பொண்ணை பார்த்துக்கிறதுக்காக போயிட்டு இருந்தது இந்த பொண்ணு தானா அப்படி பார்த்தா இப்போது இங்கே நடந்தது, அதாவது இங்கே வந்து போயினா அந்த பொண்ணு வந்து இங்கே பேசிட்டா எல்லா உண்மையுமே இந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு வந்து போயினா தெரிஞ்சிருமே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ அந்த ஒரு விஷயத்தை வந்து மறைக்கிறதுக்காக தனியாக வந்து போயினா வெண்பாவை கூட்டிகிட்டு வரது மட்டும் இல்லாமல் மல்லியையும் தனியாக கூட்டிகிட்டு வந்து விஷயத்தை எல்லாத்தையுமே சொல்லி நம்ம விஜய் கிட்டேயும் வந்து போயினா நீங்கள் தயவு செஞ்சு இங்கிருந்து போயிடுங்க தம்பி, உங்களால் நிறைய பிரச்சனைகளை என் தங்கச்சியும் நானும் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கோம், என்னோட குடும்பமே இப்போ நடுத்தெருவில் நிற்குது அப்படின்னா அதுக்கு காரணமே வந்து போயினா நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இங்கிருந்து வந்து போயினா இப்போ நம்ம விஜயை போக சொல்லிட்டு இருக்காங்க நம்ம வெண்பாவை கூட்டிக்கிட்டு. ஆனால் அதே சமயம் நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு வார்த்தை சொல்றாரு. அதை கேட்ட உடனே வந்து போயினா நம்ம மல்லியோட மனசு ரொம்பவே வந்து இப்போ என்ன உடஞ்சு போக ஆரம்பிச்சிருது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நம்ம மல்லியை வந்து விஜய் பயங்கரமாக கரிச்சு கொட்டி திட்டி தான் வந்து பார்த்துருக்கோம். ஆனால் இப்படி சொல்லி வந்து இப்போ என்ன யாருமே பார்த்துருக்க மாட்டோம். அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு ஒரு பக்கம் நம்ம வெண்பாவை தேடி அலைஞ்சிட்டு இருக்காங்க இல்லையா, அதே சமயம் நம்ம வெண்பா இருந்துட்டு மல்லியை பார்த்து மல்லியம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்து இப்போ கொஞ்சம் தொலைவுலேருந்து ஓடி வராங்க. அங்கே பேசுறது நம்ம மல்லியை வந்து கூப்பிடுற விஷயம் அங்கே இருக்கிற யாருக்குமே வந்து தெரியல. ஆனால் அதே சமயம் வந்து இப்போ நம்ம மல்லிக்கு வெண்பா இங்கே இருக்கிற மாதிரி வந்து தெரிஞ்சு கடைசியில் வந்து இப்போ நம்ம மல்லி வந்து வெண்பாவை பார்த்து ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சாங்க. இப்படி ரெண்டு பேரும் சந்தோஷப்பட்டதுக்கு அப்புறமா நம்ம இவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாபு இருந்துட்டு நம்ம மல்லி வந்து இப்போ என்ன கூட்டிட்டு தனியாக வந்து போக ஆரம்பிச்சாங்க. இந்த மாதிரி தான் கொஞ்சம் இருங்க, என் தங்கச்சி கிட்ட கொஞ்சம் பேசிட்டு வந்துடுறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தனியாக வந்து இப்போ என்ன கூட்டிகிட்டு போக ஆரம்பிச்சாங்க. இது அங்கே இருக்கிறவங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சி தான். ஆனால் வெண்பா அங்கே வந்து பேசியிருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது இன்னும் மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்திருக்கும். இப்போ தனியாக கூட்டிகிட்டு போன உடனே நம்ம வெண்பாவும் வந்து இப்போ என்ன பின்னாடியே போக ஆரம்பிச்சாங்க. ஒரு பக்கம் விஜயும் வர ஆரம்பிச்சாங்க. தம்பி நீங்கள் தானே தம்பி இது, நான் வந்து இப்போ என்ன ஏற்கனவே வந்து நொந்து போய் கிடக்குறோம். இப்போ மட்டும் வந்து போயினா உங்களை பற்றியும் உங்கள் பொண்ணை பற்றியும் என்னோட தங்கச்சியை பற்றியும் வந்து போயினா உண்மைகள் எல்லாமே மாப்பிள்ளை வீட்டுக்காரங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா இந்த நிச்சயதார்த்தமே கேன்சல் ஆகிடும். அதனால் தயவு செஞ்சு உங்கள் பொண்ணு வெண்பாவை கூட்டிகிட்டு நீங்கள் போயிடுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது நம்ம விஜய் இருந்துட்டு, அதாவது வெண்பா இருந்துட்டு என் மல்லி அம்மாவை என்கிட்ட கொடுத்துருங்க, நீங்கள் என்ன சொல்கிறீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து இப்போ என்ன செய்கிறேன், என் அப்பா வந்து இப்போ என்ன மல்லி அம்மாவை சந்தோஷமாக பார்த்துக்குவாரு, நானும் வந்து இப்போ என்ன மல்லி அம்மாவை சந்தோஷமாக பார்த்துக்குவேன் அப்படின்ற மாதிரி வெண்பா சொல்லியுமே கூட அவர் கேட்காம இருந்துட்டு இருக்காரு. ஆனால் இந்த இடத்துல வந்து இப்போ என்ன இப்போ நம்ம விஜய் இருந்துட்டு நான் இப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு வந்து தப்பாக எடுத்துக்காதீங்க, உங்கள் தங்கச்சியை வந்து இப்போ என்ன எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, உங்கள் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது, சார் என்ன சார் பேசிகிட்டு இருக்கீங்க, தயவு செஞ்சு இங்கிறது போயிடுங்க, இங்கே நல்ல காரியம் நடந்துட்டு இருக்கு, இந்த மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருக்காதீங்க நீங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது கடைசியில் வந்து இப்போ என்ன நம்ம மல்லிக்கிட்ட விஜய் வந்து மன்னிப்பு கேட்குறாரு. கடைசியாக வந்து இப்போ என்ன உங்ககிட்ட நான் வந்து ரொம்பவே ரூடாகவும் கோவமாகவும் வந்து இப்போ என்ன நடந்துக்கிட்டேன், என்னை மன்னிச்சிரு மல்லி. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து இப்போ என்ன நீ வந்து அந்த லெட்டர் எழுதி வச்ச மரத்தில் வந்து இப்போ என்ன அந்த பேப்பரில் எழுதி கட்டி போட்ட அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லி தான் வந்து பார்த்தீங்கன்னா, நான் வந்து பயங்கர கோவத்துல இருந்தேன். ஆனா அது எல்லாமே வந்து உண்மை கிடையாது. நீ பண்ணல அப்படின்ற ஒரு விஷயம் இப்ப தான் எனக்கு தெரிய வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா, வேற வழியே இல்ல. உன்கிட்ட மன்னிப்பு கேட்டு தான் ஆகணும் அப்படின்றதுக்காக நான் மன்னிப்பு கேட்கிறேன். என்ன மன்னிச்சிரு மல்லி அப்படின்ற மாரி வந்து சொல்லிட்டு, வெண்பாவையும் கன்வின்ஸ் பண்ணி இங்கிருந்து கூட்டிட்டு போக பார்க்குறாங்க. இங்க தான் நம்ம மல்லியோட மனசு இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமா காயப்படுது. இத பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்ப தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.